உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு கச்சத்தீவை மீட்க போறதுக்காக ஒரு தீர்மானத்தை போறதா இந்த ஸ்டாலின் அரசு செயல்படுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சீமான் அடிச்ச அடி. அதாவது அண்ணன் சீமான் வந்து ராமநாதபுரத்துல முக்கியமான ஆவணங்களை வச்சு இதுதான் அப்படின்னு அடிச்ச அடியில வழி தெரியாது. எப்படி ஒரு கல்லை விட்டு ஒரு நாய் கத்துற நாய் அடிச்சா அந்த நாய் இப்படி கத்திக்கிட்டே போகும். அது போல இன்னைக்கு இந்த வேலையை செஞ்சிருக்கு இந்த திமுக அரசு. அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 1974ல சிறிபாமா பண்டார நாயக், 1974ல ஸ்ரீபாமா பண்டாரக் நாயக்கும் அப்போதைக்கு காங்கிரஸ்ல இங்க இந்தியாவோட பிரதமரா இருந்த இந்திரா காந்தி, இவங்க ரெண்டு பேரும் செய்த ஒப்பந்தத்தின் பேர்ல தான் இந்த கச்சத்தீவு தாரவாக்கப்பட்டது. இது 1974ல. ஆனா 1972லயே அரசு இதழா இருக்கக்கூடிய ராமநாதபுரம் அந்த வரைபடத்துல கச்சத்தீவை எடுத்துட்டாரு. யாரு அப்படின்னா கருணாநிதி. அப்ப இது முன்கூட்டியே அவர்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத கடந்த 2024ல பேசும் பொழுது அன்னைக்கு வந்து திமுக அரசு காரணமா இருந்ததுன்னு சொல்லி முக்கியமான நபர்கள்லாம் பேசிட்டாங்க. அதனால ராமேஸ்வரத்துல அண்ணன் சீமான் வந்து இப்ப அந்த ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு, அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு கூட்டம் போட்டிருந்தாரு. அந்த கூட்டத்துல என்ன நடந்தது அப்படின்னா, எப்படி இந்த கச்சத்தீவு நம்ம கையை விட்டு போனது, இந்த திமுக அரசு எப்படி மௌனம் காக்கப்பட்டது, இன்னமும் ஏன் வாய மூடிட்டு இருக்கு, எதுக்கு தமிழக மீனவர்களை, அதாவது தமிழகமும் இந்தியாவெல்லாம் இருக்கு, அப்ப அந்த இலங்கை கைது செய்யும் பொழுது இந்த தமிழக மீனவர்கள் மட்டும் சொல்றாங்களே, ஏன் இந்திய மீனவர்கள் கைதுன்னு சொல்லல? ஆனா கேரளாவிலேயோ அல்லது குஜராத்திலேயோ இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் கைது செய்யப்படும் பொழுது அவர்களெல்லாம் இந்திய மீனவர்கள் சொல்றாங்க. இங்க தமிழ்நாட்டில இருந்து போனா மட்டும் தமிழக மீனவர்கள் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கான காரணம் என்ன? இதுக்கெல்லாம் அடிப்படை பிரச்சனையா இருக்கிறது என்ன அப்படின்னா கச்சத்தீவு இழந்ததுதான். கச்சத்தீவு நமக்குன்னு இருந்தது அப்படின்னா இப்ப இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு நிறைய குறிப்புகளோட எடுத்து எந்தெந்த ஆண்டுல என்னென்ன நடந்தது, அப்போதைக்கு திமுக என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத எல்லாமே செஞ்சாங்க. நம்ம இப்ப சொன்னமே 1974ல ஸ்ரீபாமா பண்டார நாயக்கும் இந்த இந்திரா காந்தி அம்மையாரும் அன்னைக்கு ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டப்ப இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா திமுக, இந்த திமுக அன்னைக்கு வெளிநடப்பு தான் பண்ணுச்சு, வேற ஒண்ணுமே பண்ணல. குறைஞ்சபட்ச அதிகபட்ச ஒரு வேலையே ஒரு வெளிநடப்பு. ஆனா ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு 72லயே வந்து ராமநாதபுரத்துல அந்த இதை தூக்கிட்டாங்க. இதே கச்சத்தீவுங்கிறது ஒரு இடமே இல்லாத மாதிரி காட்டிட்டாங்க. அப்பவே ஐயா கருணாநிதிக்கு இந்த வேலை என்னங்கிறது தெரியும். அப்ப இப்படி கேடுகட்ட ஆட்சியை செய்துக்கிட்டு கிட்டத்தட்ட 74ல இருந்து இன்னைக்கு 24 தாண்டி போயிருக்கோம், 25ல இருக்கோம் அப்படின்னா இவ்வளவு ஆண்டுகளாக மௌனம் காத்தது எதுக்கு? அப்ப நம்ம தெளிவா உணரணும், இப்படி கேவலமான வேலையை செய்யறது எப்படி மக்கள்கிட்ட திருடி, எப்படி மக்களோட வரி பணத்துல, எப்படி மக்கள்கிட்ட தாலி அறுத்து, எப்படி இந்த டாஸ்மாக் மூலம் வருமானத்தை சேர்க்கிறது அப்படின்னு ஊழல்வாதியாக இருக்கக்கூடிய ஒரு அரசு அப்படின்னா அது இந்த திமுக அரசு. இததான் ஐயா ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா திராவிட மாடல். இப்ப வேற வழி இல்ல. எப்படி இந்த திரௌபதி அம்மன் அந்த கோயில் விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு பிரச்சனை போனப்ப நான் திறக்கலைன்னு நாங்க திறந்துருவோம் அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்ன உடனே அங்கிட்ட வேற வழி இல்லாம சேகர் பாபு, இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, இல்ல கோயில் திறக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சாச்சு. அதாவது ஒரு மரம் வந்து பூத்து குலுங்கும் பொழுது குலுங்கக்கூடிய நேரத்தை வந்து நின்னுகிட்டு சீமான் பேசுறாரு, நம்ம மரம் அதனாலதான் பூத்து குலுங்குச்சு அப்படிங்கிற மாதிரி கட்டுக்கதை, வேற வழி இல்ல. இதே வந்து ஆலய நுழைவு போராட்டம் அறிவிச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னா இங்க அரசா இருக்கக்கூடிய திமுகக்கு என்ன இது இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பயம், வேற வழியிலேயே. அப்ப நம்ம தானே அரசு, அவங்களே உள்ள போறங்காட்டி நம்மளே திறந்து விடுவோம்னு திறந்தாச்சு. இப்படி முழுக்க முழுக்க பரந்தூர் விமான நிலையத்தை ஆரம்பிச்சதுல இருந்து அது, அதாவது தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்ல இருந்து எல்லாத்தையும் தடைப்பட்டு நிற்கிற காரணம் யாரு அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கும் வரவில்லை, நாம் தமிழர் கட்சி எதிர்கட்சியாகவும் இல்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய முக்கிய போராட்டங்கள்ல மிக பங்கு வகிக்கிறதுனால திமுக ஒண்ணும் செய்ய முடியல. எதிர்கட்சியா தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளோட தகுதி என்ன அப்படிங்கிறத இந்த அரசுக்கு தெரியும். அதாவது நாம் தமிழர் கட்சியோட தகுதி என்ன, அவங்களோட மதிப்பு என்ன அப்படின்னு தெரியும். கடல்ல பேனாசில வச்சா உடைப்பன்னு சொன்ன முத கொண்டு இன்னைக்கு பெரியார் என்னும் வெங்காயத்தை உரிச்சு இதுல ஒண்ணுமே இல்லடான்னு சொன்னது வரைக்குமே ஆனால் சீமானோட சாதனை தான். அது மட்டும் இல்லாம குறிப்பா அதை சொல்லணும்னா, கடல்ல ஏது எல்லைக்கோடு, கடல்ல ஒரு கயிறை கட்டி விட்டாலோ இல்ல ஒரு பந்து மிதக்கும் பந்துகளை போட்டாலோ அது அப்படியே இருக்குமா? இருக்காது. அது என்னவாகும்? அது மிதந்து முன்னையும் பின்னையும் போகும்பொழுது எல்லை தாண்டி வந்துட்டான்னு தெரியுது. தொடர் தாக்குதல், இந்திய மீனவர்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மீனவர்களை தொடர்ச்சியாக வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இப்படி செஞ்ச இந்த ஸ்ரீலங்கா அரச, இந்த இலங்கை அரசை கண்டித்து பிரதமர் என்ன வேலை செய்தாரு அப்படின்னு தெரியல. பிரதமரோடுங்க இங்க தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் ஒரு கடிதத்துல நிப்பாட்டிறாரு. இன்னைக்கு ஐயா எடப்பாடி நாங்க இதை வரவேற்கிறோம், அதுக்காக இதை நாங்க இதுக்கு வந்து நாங்க வந்து தலையாட்டுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா எடப்பாடி போன ஆட்சியில எதை பண்ணிட்டு இருந்தாரு தெரியல. போன ஆட்சியில் அவர் தான் முதல்வராக இருந்தாரு, அப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிறதும் தெரியல. இன்னைக்கு என்னமோ வந்துட்டு அதாவது பிரச்சனைகள் வேறு விதமாக போகும் பொழுது மக்கள் மனசுல யார் முதல்வனா இருக்க போறா, யார் அரசனா இருக்க போறா அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுரும். அப்ப சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நம்மளே இந்த பிரச்சனை சரி செய்யணும் அப்படின்னு தான் இந்த அரசு இந்த வேலையில இறங்கியிருக்க தவிர வேற மக்களுக்கோ அல்லது இழந்த இடத்தை திரும்ப பெறணுங்கிற நோக்கமோ கிடையாது. அப்படி நோக்கம் இருந்திருந்தா அவங்க அப்பா ஆட்சி காலத்துல தொடர்ச்சியா வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலத்துக்கு மேல இருந்திருக்காங்க. அதன் பிறகு இவர் 5 ஆண்டு காலமா வந்திருக்காரு. வந்த முதலேயே கச்சத்தீவு மீட்கிறோம் மீட்கிறோம் சொன்னவங்க இதுவரைக்கும் வாய் திறக்காது, இதுவரைக்கும் காதில் வாங்காது. இன்னைக்கு வந்து காதுல வாங்குறாங்க, இன்னைக்கு வாய் திறக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன?
அதாவது 30 லட்சம் வாக்குகளை மீறி 8% மேல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இது நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய பங்காற்ற போது, அதாவது எதிர்கட்சியை விட ஆளுங்கட்சி ஆவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறதுனால வேற வழி தெரியாது, திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்திட்டு இருக்குங்கிற மாதிரி வேற வழி இல்லாம என்ன பண்ணும் தெரியாம வேற கொண்டு போய் நாங்களே மீட்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கு. இன்னும் வேலை செய்யல, பேச்சு பேச்சாதான் இருக்கும். அதனால இந்த அரசை நம்ம நம்பிடக்கூடாது. இவர்களை பொறுத்தவரை என்ன வேலை அப்படின்னா, எப்படி இந்த நாட்டோட வளத்தை திருடலாம், இந்த மக்களோட உழைப்பை திருடலாம், அதை திருடி தன் குடும்பத்தை எப்படி பெருக்கலாம், இதுதான் நோக்கமா இருக்குமே தவிர வேற எதுவுமே இருக்காது. ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு குடும்ப அரசியல் எப்படி செயல்படுத்தணும், தன் குடும்பத்தை எப்படி கொண்டு போய் மேல் நோக்கி வைக்கிறது அப்படின்னு இந்த திமுக அரசு தான் கத்துக்கலாம். இப்ப ஐயா ஸ்டாலினுக்கு பிறகு அவரோட பையன் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் ஐயா இன்பநிதி, இப்படி எல்லாத்தையும் கூட்டி கொண்டாந்து நிப்பாட்டிட்டு இந்த கட்சியில வேலை செய்தவர்கள் ஒரு கொத்தடிமையாக்கக்கூடிய, மக்களை ஒரு கொத்தடிமை நிலைமைக்கு ஆக்கக்கூடிய ஒரு வேலை யார் செய்யறா அப்படின்னா இந்த திமுக அரசு தான். தொடர்ச்சியாக எதை தொட்டாலும் ஊழல், தொடர்ச்சியாக பாலியல் குற்றங்கள், தொடர்ச்சியாக வன்புணர்வுகள், தொடர்ச்சியாக கொலை கொள்ளை, இப்படி முழுக்க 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 இந்த அரசு இதை கண்டு கொள்ளாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? அனைத்துமே தன் எப்படி வந்து தன் பணத்தை பெருக்க, அடுத்து நம்ம ஆட்சிக்கு வருவோமோ இல்லையோ, ஒருவேளை 5 ஆண்டு காலமாகுமோ 10 ஆண்டு காலமாகுமோ, இல்லது திமுக என்னும் கட்சியை தோண்டி புதைத்து மூடிவிட்டார்கள், புதைமண்ணில் புதைத்து விட்டார்களோ அப்படிங்கிற பயத்துல இருக்கக்கூடிய நாட்களை எப்படியாவது நம்ம வந்து அடிச்சு ஊழல் செய்து ஒரு ஊழல்வாதி மிக்கக்கூடிய ஒரு கட்சியா செயல்படணும் அப்படின்னா அது இந்த திமுக செயல்பட்டு இருக்கு. ஆனா மக்கள் மத்தியில் என்ன பேச்சு பேசுறது அப்படின்னா, இரும்பு கரம் கொண்டு நிற்கிறோம், அதாவது இது திராவிட மாடல் ஆட்சி, திராவிடத்துக்கு அர்த்தம் கேட்டா திருமணம், கண்ட கருமத்தையும் உளர வேண்டியது. இப்படி உளறி உளறி வேற வழி இல்லாது இவன் என்னடா சும்மா இருக்க மாட்டான் போல, எல்லா இடத்துலயும் போய் பிரச்சனையை எடுத்து கொண்டு போய் ஏதாவது பண்ணி விட்டு போறானே அப்படின்னு சீமான் மேல அதிவிருப்தியின் காரணமாக வேற வழி இல்ல, அடுத்த முதல்வராக வாய்ப்பு நிறைய இருக்குங்கிறதால என்ன பண்ணணுங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு ரூபா காசு கொடுக்காம இது வரைக்கும் எங்க தாத்தா பாட்டெல்லாம் வாண்டு மொத்தமா கொண்டு போய் ரொட்டி துண்டை கொடுத்து ஓட்டுவாங்கன்னா, அப்புறம் காசு கொடுத்து ஓட்டுவாங்கன்னா, இன்னைக்கு என்னடா சீமான் சின்ன பையன் காசு கொடுக்காம 30 லட்சம் வாக்கு அள்ளி வாங்கிட்டானே அப்படிங்கிற பயத்துல வேற வழி தெரியல. சரி எதையாவது ஒரு நல்லதை செஞ்சாகணுமே அப்படிங்கிற போக்குலதான் இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. ஒருவேளை இந்த அரசு இந்த கட்சி தீபம் மீட்டுருச்சு அப்படின்னா செஞ்ச பாவத்துக்கு புண்ணியம் என்ன மாதிரி இருந்துட்டு போட்டும், ரொம்ப மகிழ்ச்சி செய்யட்டும். ஆனால் இவர்கள் இதை செய்ய மாட்டார்கள். ஒரு நடிப்பு. இவங்க எப்படின்னா, இவங்க செஞ்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு வேற வேலை இல்லையே. அப்படி காவல்துறையோட சில கொஞ்சம் சில ஆண்டுகளுக்கு முன்னூறு வேலை எப்படின்னா, ரவுடி சட்டம் முழுமையா முடைக்கிற மாட்டாங்க. ஏன்னா ரவுடி சொல்லினா உங்களுக்கு வேலை இல்லையில அப்படிங்கிற மாதிரி இவர்கள் வந்து மக்களை ஏமாத்தணும். இப்படியே சொல்லி சொல்லி அதை மீட்கிற இதை மீட்கிற மதுவை ஒழிக்கிற. இப்படிதான் வந்து போன ஆட்சியில வந்து மதுவுக்கு ஏதாவது போர்க்கொடி தூக்கி எங்க அக்கா கனிமொழி, போர்க்கொடி தூக்கி எங்க அண்ணன் ஸ்டாலின், அவர் பையன் உதயநிதி, இப்பெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சிறந்த வேலை என்ன வேலை அப்படின்னா, தமிழ்நாட்டு வளங்களையும் மக்களுடைய பணங்களையும் எப்படி திருடுவது, அடுத்தவன் சொத்தை எப்படி ஆட்டையை போடுவது, அதுவும் பெரியாரோட பாணியில வரும்பொழுது அடுத்தவர் பொண்டாட்டியை எப்படி ஆட்டையை போடுவது, அதையும் சேர்த்து செய்வாங்க. இப்ப இந்த வேலையெல்லாம் யாரு செய்யறானா, நீங்க பார்க்கக்கூடிய திருட்டு திராவிட மாடல். அதனால மக்கள் தயவு செய்து உணர்ந்துக்கணும். அதாவது நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம், நமக்கு அதாவது இந்த நாட்டுல நம்ம வந்து யாரும் எம்மொழி பேசுவரும் வாழலாம், அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா இங்க நம்ம யாரு வந்து ஆளணும் அப்படின்னா என் மொழி பேசக்கூடியவங்க ஆளணும், நம்ம மத்தவங்க எல்லாம் சகோதரத்துவத்தை ஒன்னா இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முதன்மை கருத்து. அதை உள்வாங்கிட்டு வரக்கூடிய காலத்துல இந்த திமுக காரி மூஞ்சில ஒரு துப்பு துப்பி விட்டு போனீங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். இவர்களோட நாடகம் பெரிய கபட நாடகமா இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம மக்கள் தலை சாய்க்காது. அதை கண்டு நம்ம திரும்ப திரும்ப இந்த புதைக்குழியில விழாது. மக்களை வந்து ஒரு நல்ல நிலையில கொண்டு போறதுக்கு மக்களாகிய நாம தான் வந்து முயற்சிக்கணும் தவிர இந்த ஆட்சியாளர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. மீனவர்களோட கஷ்டங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, சொல்லி மாளாது. ஏகப்பட்ட பேர் அதை பேசிட்டாங்க. இது மீனவத்துறையில மட்டுமா பிரச்சனை இருக்கு? சரி, நடிப்புத்துறைக்கு போவோமா, சினிமாவுக்கு போவோமா, அங்க பிரச்சனை இல்லையா? அங்கேயும் பிரச்சனை இருக்கு. சரி, போக்குவரத்து துறை, போக்குவரத்து துறையிலும் பிரச்சனை இருக்கு. சரி, மருத்துவத்துறை, மருத்துவத்துறையிலும் பிரச்சனை இருக்கு. இது எதுலாண்டா பிரச்சனை இல்ல? பிரச்சனை இல்லாத ஒரே ஒரு துறை அது ஸ்டாலினோட வீட்டுத்துறை தான். அங்க மட்டும் தான் பிரச்சனை இல்லை. இப்ப அங்கேயுமே வந்து யாரை கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டுறது, யாரை கொண்டாந்து பின்னாடி நிப்பாட்டுறதுங்கிற பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால மக்கள் தயவுசெய்து உணர்ந்து நமக்கான ஆள் யாருன்னு நீங்க தேர்வு செய்தா மட்டும்தான் இதுக்கான விடிவு காலம் பிறக்கும். விரைவில் கச்சத்தீவை மீட்டினா அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அதை வரவேற்றுட்டு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.